ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி India Silk House Dubai யில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது அபாயா பார்க்க போகிறோம், புது கலெக்ஷன் பார்க்க போகிறோம். கேமராமேன் கிட்ட வாங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து என்னென்னா, இதில் வந்து இந்த ரோஸ், லைட் ரோஸு டிசைனில் ஃபோல்டு, இது ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இதில் என்னென்னா, இங்கே இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக அப்படியே ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதான் இதை டீட்டெயில்னு சொல்லுவாங்க, டீட்டெயிலிங் சொல்லுவாங்க. இதில் இன்னொரு டீட்டெயிலிங் என்னென்னா, நான் அந்த இதை ஹேண்டை லூஸ் பண்ணிடுறேன். ஸோ இன்னொரு டீட்டெயில் என்னென்னா, இங்கே லைனிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ நீங்கள் மேலேருந்து பார்த்த கழுத்தை பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மேலேருந்து கீழே வரைக்கும் அழகான லைனிங், இந்த கலர் இந்த ரோஸ்லேயே கொடுத்துருக்குறோம். மேலேருந்து கீழே அதே மாதிரி டீட்டெயிலிங், இங்கேயும் ஒரு டீட்டெயிலிங் கொடுத்துருக்குறோம் பார்த்தீங்களா? இதில் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் அந்த ரவுண்ட், இந்த டிசைன், ஹார்ட் டிசைன். ஆக்சுவலி ஒரு ஹார்ட் மாதிரி நீங்கள் உத்து பார்த்தா ஹார்ட் டிசைன் கொடுத்துருக்குறோம். ஸோ இதுதான் அதோட டிசைன். ஸோ அதே மாதிரி இந்த மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஆக்சுவலி ஜூம் மெட்டீரியல் மாதிரி, நிதா மேலே நிதா, கீழே ஜூம், இங்கேயும் ஃபுல்லாக ஜூம். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன் ஹேங்கரில். ஸோ ஹேங்கரில் வந்து இதான் ஃப்ரண்ட்டில் இப்படி இருக்கும். நீங்கள் போட்டால் இந்த ஸ்டைலில் வரும், பேக்கில் இந்த மாதிரி வருது. ஸோ இதில் வந்து எப்படின்னா பேக் வருது. ஸோ பேக், சாரி செப்பரேட், இந்த பேக் இதுக்குள்ளே மேட்சிங் பேக் தான். இது ஒரு புது பேக் டிசைன்ஸு. நம்ம கடையில் ஆக்சுவலி பேக்ஸு எவ்ரி வீக் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும், புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துருக்கிறோம். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் உங்களுக்கு ஏதாவது பேக் ரெக்கமெண்ட் பண்ண நினச்சா, உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு பேக் வேணும், ஒரு டிசைன் வேணும்னு சொன்னால் ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், நாங்கள் அதை கண்டிப்பாக கொண்டு வரோம். அதே மாதிரி இதுக்கு சிமிலர் மேட்சிங் ஸ்லிப்பர்ஸ், இது வந்து கொஞ்சம் கிராண்டான ஸ்லிப்பர் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த செட்டு வேணும்னு சொன்னால் ப்ளீஸ் குரூப்பில் இதில் கேளுங்க, எங்கே இந்த வீடியோ பார்க்குறாங்க கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. இதுக்கு இந்த அபாயாக்கு ஆக்சுவலாக வர செட்டு வந்து இதுதான், இந்த ஷால் அண்ட் இந்த அபாயா. மற்றது எல்லாமே செப்பரேட் ப்ரைஸாக. அதே இன்னொன்று ஒன்று காமிக்க நினைக்கிறேன், that is abaya perfume. So abaya perfume வந்து நல்லா நல்லா லைக் இந்த புஹூர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில். ஸோ லைட்டாக அடிச்சுக்கிடலாம், ரொம்ப கிட்ட அடிக்க தேவையில்லை. ஸோ இது என்ன செய்யும், அப்படியே அந்த அபாயில் ரொம்ப நேரத்துக்கு நிற்கும். ஸோ இந்த ஹீட்டுக்கு ஆக்சுவலி இந்த மாதிரி பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணி தான் செய்யணும். பட் இது வந்து உடம்புக்குள்ள பர்ஃப்யூம் இல்லை, இது அபாயாவுக்குள்ள பர்ஃப்யூம். ஸோ நீங்கள் என்ன செய்யலாம், அயன் பண்ண முன்னாடி அடிச்சுக்கலாம், இல்லை அயன் பண்ணிட்டு அப்புறம் அடிக்கலாம். அப்படி இந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். ஸோ நல்லா இருக்குது, ஸ்மெல் is nice. So இந்த பர்ஃப்யூம் வேணும்னு சொன்னால் இது பேர் திர்ஹம் சொல்லி, இது நீங்கள் வந்து நம்ம கடையில் அவைலபிளாக இருக்கும், இந்த இடத்துல தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ கண்டிப்பாக வாங்க, அடுத்த வீடியோ உங்களை பார்ப்போம். Take care, good bye.